Vijayக்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், முதல்ல கேரவனை விட்டு இறங்கி பப்ளிக்கில் வர பாருங்க. பவுன்சர் எல்லாம் முதல்ல வச்சுக்காரு. இதோ இன்னைக்கு ப்ரோ அப்படின்றார் vijay. அவரால் ஒரு இஃப்தார் நோன்பை கூட ஒரு ப்ராப்பராக ஆர்கனைஸாக பண்ண முடியும். பாண்டிச்சேரியில் மூணு நாலு சந்தில் நின்று ஜெயிச்சார் புஸ்ஸி ஆனந்த். அவரை வச்சு அங்கே நடத்திட்டு இவர் தொப்பி போட்டுக்கிட்டு குல்லா போட்டு, எனக்கு எனக்கு புரியவே இல்லைங்க. நான் உடனே அப்படியே நான் முஸ்லீமாக மாறி போகணும்னு முஸ்லீமும் நினைக்கல, அவங்க நம்பவும் மாட்டாங்க. நம்ம ஏன் பண்ணணும்? இப்போ சுனத் கல்யாணத்துக்கு போகிறோன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ வெளியில் வராத வீட்லேயே இருந்துடலாம். நான் என்னங்க நான் என்ன கேட்குறேன், எம்ஜிஆருக்கு இல்லாத பிரச்சனையாக இவருக்கு வந்துடும். சார் பிரசாந்த் கிஷோர் ஹிந்திக்காரன் சார், ஹிந்திக்காரன் போய் ஹிந்தி கெட்ட விட்டு நான் எங்கே போய் நிற்பார்? அவரை போய் கையெழுத்து போடுன்னு கூப்பிட்ட முட்டாளத்தான் சொல்லணும். இதோ இன்னைக்கு ப்ரோ அப்படின்றார் vijay. அவரால் ஒரு இஃப்தார் நோன்பை கூட ஒரு ப்ராப்பராக ஆர்கனைஸாக பண்ண முடியல. என்ன பண்ணியிருக்கணும்? இஃப்தார் நோன்பு நடத்துறதுனா முஸ்லீம் தலைவர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்கல்ல, கட்சிக்காரங்க நீங்கள் வராது, இன்னொரு ஹாலில் போடுங்க. அங்கே கட்சிக்காரர்களுக்கு அதோ அவருடைய அட்வைசர் இருக்கார் இல்லையா, பாண்டிச்சேரியில் மூணு நாலு சந்தில் நின்று ஜெயிச்சார் புஸ்ஸி ஆனந்த், அவரை வச்சு அங்கே நடத்திட்டு இவர் தொப்பி போட்டுக்கிட்டு குல்லா போட்டு, எனக்கு எனக்கு புரியவே இல்லைங்க. ஒரு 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 நான் நான் கூட ரெண்டு இஃப்தார் விருந்துக்கு எடுத்துக்கிட்டேன். நான் நானாக தான் இதே விபூதி குங்குமத்தோடு போனேன். அந்த நோம்பின் முறையை அதை நான் அனுச அதை நான் வந்து பாராட்டுறேன், அதை மதிக்கிற மாதிரி போகிறேன். நான் உடனே அப்படியே நான் முஸ்லீமாக மாறி போகணும்னு முஸ்லீமும் நினைக்கல, அவங்க நம்பவும் மாட்டாங்க. நம்ம ஏன் பண்ணணும்? அப்போ சுனத் கல்யாணத்துக்கு போகிறோன்னா என்ன பண்ண முடியும்? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாத்துலேயும் நாம் நாம மாற முடியாதுங்க. நாம் நாம இருக்கணும், ஆனால் எல்லோருடையும் அனுசரித்து போகணும். அதுதான் சமுதாயம். எங்கள் பக்கத்து வீடு முஸ்லீம், அதோ எய்த்த வீடு கிறிஸ்டியன், அதோ இந்த வீடு கிறிஸ்டியன், அப்புறம் அது அதுக்கு அடுத்த வீடு முஸ்லீம். பிரியாணி அங்கேருந்து வரும். நான் பிரியாணி சாப்பிட்றேன் இல்லையோ, எங்கள் வீட்டில் பிரியாணி சாப்பிட்ற இருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறேன். ஐயோ பிரியாணிலாம் இங்கே கொண்டாதீங்க சொல்ல மாட்டேன். ஏன்னா அது அன்பால் கொடுக்கப்படுகிறது. எனக்கு பிரியாணி கொடுக்க வசதி இருக்குதுன்னு கொடுக்கல அவங்க. ஏன்னா அவங்க வீடு என்ன விலையோ அதே விலை தான் இந்த வீடும், பதினாறு கோடி ரூபா. அதனால் அவங்க வசதிக்காக கொடுக்கல, ஒரு நட்புக்காக கொடுக்கும்போது அதை மதிக்க தெரியும். நான் தான் சொன்னேன், நான் வெஜிடேரியனாக இருந்தால் கூட என் பக்கத்தில் இருக்கிறவங்க நான் வெஜிடேரியன், அசைவம் என்ன அசைவம் சாப்பிட்றவராக இருந்தாலும் அவர் பக்கத்தில் உட்காந்து என்னால் இட்லி வடகறி சாப்பிட முடியும். அது என் மனோபாவம். பஸ்ஸில் போகலையா, ஏன் வெஜிடேரியன் மட்டும் பஸ்ஸில் இருங்கப்பா, யாராவது ஏப்பம் விட்டா எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அவன் தான் இறங்கி போகணுமே தவிர அவன் மற்றவங்களை சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. சமுதாயத்தில் நம்ம எல்லாரோடையும் சேர்ந்து வாழ பழகிக்கணும். அதில் ஃபெயில் ஆகிட்டோம். அதில் கட்சிக்காரங்களையும் உள்ளே விட்டு யார் இவர் போய் இன்வைட் பண்ணாங்களோ அவங்கள உள்ளே விடாம
சார் இல்ல சார், அவரு வெளியே வரல. ஆனா வெளியே வந்தாலும் இந்த பிரச்சனை சொல்றாங்க.
அப்போ வெளியில் வராத வீட்லேயே இருந்துடலாம். நான் என்னங்க நான் என்ன கேட்குறேன், எம்ஜிஆருக்கு இல்லாத பிரச்சனையாக இவருக்கு வந்துடும். எம்ஜிஆர் வந்து ராத்திரி எட்டு மணிக்கு ஒரு மீட்டிங்க்கு வராருன்னு ஒரு ஊரில் சொல்லுவாங்க. விடிய காலத்தில் மூணு மணிக்கு போவார். ஆனால் அந்த எட்டு மணிக்கு வரேன்னு சொன்ன போது இருந்த கூட்டம் ஒருத்தர் கூட கலையாமல் மூணு மணி வரைக்கும் இருக்கும்.
அது வேற. அன்றைக்கு இருந்த நடிகர்களுடைய புகழ் வேற. இன்னைக்கு நாமளே பூஸ்ட் பண்ணிக்கிறோம். எந்த நடிகர் இது வரைக்கும் நான் கேட்குறேன், என்னை விட புதுசாக சேர்ந்த நடிகராகட்டும், யாராவது ஒருத்தர் தன் செல்ஃபோன் நம்பரை கொடுப்பாரா? நான் கொடுக்குறேன் இல்லை என் செல்ஃபோன் நம்பரை. முந்தா நேற்று கூட ஒரு மீட்டிங் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருந்தாங்க. Nine eight four one zero two three five four five இதுதான் என் நம்பர். எதுக்காக நம்பர் கொடுக்குறோம்? உடனே அந்த நம்பரை வாங்கி எனக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? கிடையாது. ஆனால் திடீர்னு ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும், அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, சார் நீங்கள் தான் நீங்கள் நம்பர் கொடுத்தீங்களான்னு சொன்னால் நான் என்ன பண்ண போகிறேன்? நம்ம மினிஸ்டர் மாசுக்கு ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி ஒருத்தர் வந்திருக்கார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், அவ்வளோதான் பண்ண போகிறோம். நீ நம்பர் கொடுத்து பாருங்கள், உடனே எல்லாரும் லட்சம் பேர் ஃபோன் பண்ணுவாங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எதுக்கும் நம்மகிட்ட இருக்கிட்ட பேசிக்கிட்டு விஜயே நம்பர் கொடுத்தா கூட, பார்த்தியா vijay நம்பர் என்கிட்ட இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு தான், ஆட்டோகிராஃப் மாதிரி தான். உடனே ஃபோன் பண்ணி என்ன கேட்பாங்க? அதெல்லாம் சும்மா.
சார் நீங்க
பொது வாழ்க்கையில் ஒருவன் வந்து விட்டால் அவன் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருந்தால் எதுக்குமே பயப்பட வேண்டாம். நான் வந்து vijay வந்து என்னோட ரொம்ப என்னோட ஐம்பது வயசு ஆச்சு அவருக்கு, என்னோட இருபத்தஞ்சு வயசு சின்ன விஜய்க்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், முதல்ல கேரவனை விட்டு இறங்கி பப்ளிக்கில் வர பாருங்க. பவுன்சர் எல்லாம் முதல்ல வச்சுக்காங்க. ஒய் கேட்டகரி இவர் கேட்டாருன்னா சொன்னால் அது விஜய்க்கு மைனஸ். அண்ணாமலை கேட்டாருன்னா அந்த ஆளுக்கு ஆசை. போலீஸில் அவருக்கு கீழே கான்ஸ்டபிள்லாம் சல்யூட் அடிச்சாச்சு, இவர் பல பேருக்கு சல்யூட் அடிச்சாச்சு, நமக்கு சல்யூட் அடிக்க ஒரு பத்து பேர் கவர்மெண்ட் கொடுப்பாங்களேங்கிற ஆசை. இதெல்லாம் சும்மா பொய்ய சொல்.
சார் மும்மொழி கொள்கை வந்து எதிர்ப்புன்னு சொல்லிட்டு vijay சொல்லியிருக்காரு சார். ஆனா வந்து கையெழுத்து எழுதும் கெட் அவுட்னு ஒரு விஷயம் நடந்தது சார். அங்க பி கே பிரசாந்த் கிஷோர் வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னார் சார். அதை வந்து நிறைய விமர்சனம் பண்ணாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் பிரசாந்த் கிஷோர் ஹிந்திக்காரன் சார். ஹிந்திக்காரன் போய் ஹிந்தி கெட்ட விட்டு அவன் எங்கே போய் நிற்பார் அவர்? பிரசாந்த் கிஷோர் அவருடைய கட்சியே டெபாசிட் இழந்து போச்சு.
அப்ப அவர் கூப்பிட்டே இருந்தா
அவர் என்ன அட்வைஸ் பண்ணி இங்கே செய்ய முடியும்? இங்கே ஜெயிக்கிற கட்சிக்கு நீ ஜெயிப்ப அப்படின்னு சொன்னால் தேர்தலுக்கு அப்புறம் நான் சொன்னேன் அவங்க ஜெயிச்சாங்கன்னு சொல்லிக்கலாம். நான் ஒரு கட்சி கொடுக்குறேன், இப்போ சீமான் கட்சியை கொடுத்துட்றேன் பிரசாந்த் கிஷோர் கிட்ட நூறு கோடி ரூபா கொடுத்து ஜெயிக்க வச்சிருவாரா? முடியுமா? முடிஞ்ச ஜெயிக்க முடிந்தவர்களைத்தான் நான் ஜெயிக்க வச்சேன்னு சொல்ல முடியும். இப்போ அவருக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னது வந்து ஒன்றும் தப்பே கிடையாது. இப்போ நான் நானே டெல்லி நான் இல்லைங்க ஒரு சி ஒரு சின்ன விஷயங்க, நான் டெல்லிக்கு போகிறேங்க.
சார் அதுக்காக தான் சார் அந்த ப்ரோக்ராம் நடத்துனாங்க.
டெல்லியில் ஒரு மீட்டிங் நடக்குது, தமிழ் ஒழிகன்னு போட்டிருக்கான். எனக்கு கையெழுத்து போட சொன்னால் நான் போடுவேனா? டேய் போடான்ட்டு வரமாட்டேனா? அதைத்தான் பிரசாந்த் கிஷோர் பண்ணார். அவரை போய் கையெழுத்து போடுன்னு கூப்பிட்ட முட்டாளத்தான் சொல்லணும். வாங்க வாங்க நீங்கள் கையெழுத்து போடுங்க. அதை vijay கூப்பிடலையே. நல்லா கவனிச்சு பாருங்க, கொஞ்சம் அடிப்பொடிகள் தான், ஆர்வ கோளாறுன்னு பேர் அவங்களுக்கெல்லாம். அதுக்கு தான் கூப்பிட்டு நீங்களும் கையெழுத்து போடுங்க. பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து யாருக்கா தெரியுமா? அவர் போன அப்புறம் இவங்களே போட்டுக்க வேண்டியது தானே பிரசாந்த் கிஷோர்னு. இதெல்லாம் அரசியல் செய்ய தெரியாத அடி அடிச்சவடி கூட தெரியாதவங்க. திமுக என்பது ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய அரசியல் பலம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஆளுங்கட்சிங்கிறதுனால சொல்லலை, திமுக என்ற கட்சியினுடைய அடிப்படை பலம் தொண்டர்கள், பூத்து, அதோடைய கட்டமைப்பு. விஜயை நான் ஆரம்பத்தில் நான் அப்ரிஷியேட் பண்ணதுக்கு காரணம், விஜயோடைய ரசிகர் மன்றத்துக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அப்படியே கொண்டு போய் அரசியலில் சொருக முடியாது. நான் இங்கே அஸ்திவாரம் போட்டேன் வீட்டுக்கு, அதுக்காக அதை அப்படியே போய் பட்டண பக்கத்தில் கடலில் வச்சிட முடியுமா? இங்கே போடுற அஸ்திவாரம் வேறு, அங்கே போடுற அஸ்திவாரம் வேறு. அதை அவர் தெரிஞ்சுக்கணும், அவருக்கு தெரியும். ஆனால் கேரவன் விட்டு வெளில வரணும். சும்மா ப்ரோ அது காமெடியாக பேசி பிரயோஜனம் இல்லை. ஏனென்றால் vijay, நான் வந்து எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சிக்கு விசுவாசி கிடையாது. நான் ஆனஸ்டாக இருக்கிறவன், நேர்மையாக இருக்கிறவன். ஏங்க ஏங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க, இவர் தோப்பாருன்னா யார் ஜெயிப்பாங்க? அவராக ஜெயிப்பார், நீங்கள் தானே ஜெயிக்கணும். இது என்னங்க?